சிவகுரு சொற்பொழிவு நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து திருவாசகத்தினுடைய வரிக்கு வரி விளக்கத்தை பார்க்க போறோம். அதன் முதல் வரியாக திருவாசகத்துல சிவபுராணத்திலிருந்து ஆரம்பிக்கிறோம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் எம் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. இந்த மூன்று வரிக்கான பொருள் என்னன்னு பார்க்கிறோம். நமசிவாய அப்படிங்கிற மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். பஞ்சாட்சர மந்திரத்தை கொண்டு துவங்குற முதல் பதிகமே இந்த திருவாசகத்தில் இருக்கிற சிவபுராணம் தான். இது பஞ்சபூத தத்துவத்தை விளக்கும் வகையில இருக்கு. நாதன் தாழ் வாழ்க. நாதன் என்றால் கணவன் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதே போல நாதன் அப்படின்னா நம் உயிருக்கு நாதன் என்ற ஒரு பொருள் இருக்கு. நம் உயிருக்கு நாதனாக இருக்கிற ஈஸ்வரன் வாழ்க அப்படிங்கிறது அடுத்த வரிக்கானது. நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் எம் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க அப்படின்னா நம்ம கண்ணிமைக்கிற நேரம் கூட நம்முடைய நெஞ்சகத்தில் இருந்து ஈஸ்வரன் நீங்க மாட்டுகிறார், சிவபெருமான் நீங்க மாட்டார் அப்படிங்கிறது தான் இதற்கான பொருள். மேலும் இது போல அடுத்தடுத்த வரிக்கான பொருளை பார்ப்பதற்கு தொடர்ந்து என பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.